பிரபல கட்சியோட பிரபல பொலிட்டிஷியன் அவர்களோட பயோபிக்ல நடிகர் vishal நடிக்க போறாங்களா? இந்த நியூஸ் தான் இப்போ சமூக வலைத்தளத்துல ட்ரெண்டிங்கா இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஜீ தமிழ்ல எதிர்பார்த்த எல்லா சீரியல்லையுமே ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு சீரியல் இப்போ முடிவுக்கு வரப்போகுது. அதே மாதிரி சன் டிவிலையும் ஒரு சீரியல் முடிவுக்கு வரப்போகுது. அது என்னென்ன சீரியல் அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கூடவே prabhu deva அவர்கள் திடீர்னு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்றதெல்லாம் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சினிமா பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், கிரிக்கெட் வீரர்கள்னு பலருடைய வாழ்க்கை வரலாற்று படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில அரசியலின் ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியோட வாழ்க்கை வரலாறு படமும் எடுக்கப்பட்டுச்சு. யாத்ரா 2 அப்படின்ற பேர்ல எடுக்கப்பட்டு அதுல ஜீவா நடிச்சிருந்தாரு. அதனை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலையோடைய வாழ்க்கை வரலாற்று படம் எடுக்கப்படுறதா சில தகவல் வெளியாக இருக்கு. பாஜக தலைவர் அண்ணாமலை அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி போலீஸ் அதிகாரியா இருந்தாரு. எனவே அவர் எப்படி போலீஸா இருந்தாரு, எப்படி அரசியலுக்குள்ள நுழைஞ்சாரு அப்படின்ற மாதிரியான கதை அமைக்கிற ஒரு திரைப்படம் தான் வரப்போகுது. அதுல அண்ணாமலை அவர்களோட வரலாற்றுல நடிகர் vishal நடிக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சில பேச்சுவார்த்தைகள் vishal கிட்ட போயிட்டு இருக்கிறதாகவும் சில யூடியூப் தளத்துல வந்து பேசியிருக்காங்க. அதுதான் சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை vishal நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. அண்ட் ஜீ தமிழ்ல பிரபலமா போயிட்டு இருக்கக்கூடிய ரேஷ்மா பசுபல்ட்டியும் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய சீரியலான சீதாராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சீரியல் முடிவடைய போகுதா? இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் வந்து பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. இந்த வாரத்தோட கண்டிப்பா இந்த சீரியல் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாக இருக்கு. இதெல்லாம் சீதாராமன் ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டடா தான் இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சன் டிவில priyamana thozhi அப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடிய ஆஃப்டர்நூன்ல மெகா ஹிட்டான ஒரு சீரியலும் இப்போ அதுவும் முடிவடைய போகுது. இந்த வாரத்துல இந்த சீரியலோட கிளைமேக்ஸும் ஷூட் பண்ணிட்டாங்க. இந்த சீரியலும் முடிஞ்சு அடுத்தடுத்து புதிய சீரியல்கள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த சீரியல் முடியறதுனால இந்த சீரியல் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு வருத்தமா தான் இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்க, prabhu deva அவர்கள் மன்னிச்சிடுங்க என்னால வர முடியல அப்படின்ற மாதிரி கண்ணீர் மல்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதாவது சென்னையில 100 நிமிடங்கள் 100 prabhu deva பாடல்களுக்கு ஆடுற மாதிரியான ஒரு சாதனை நிகழ்வு நடத்த திட்டமிட்டு இருக்கிற நிலையில அதுல பல டான்சர்ஸும் வந்து கலந்துகிட்டாங்க. அதுல சின்ன குழந்தைங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. 100 பாடல்கள் தேர்ந்தெடுத்து அந்த பாடல்களுக்கு 100 நிமிடம் வந்து ஆடணும். இதுதான் கின்னஸ் ரெக்கார்டுக்கு வந்து நம்ம பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஷோவை வந்து ரெடி பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட சின்னவங்க பெரியவங்கன்னா 5000 பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியை பிரபுதேவாவை வந்து நேர்ல ஸ்பெஷல் கெஸ்டா வந்து பாக்குறாரு அப்படின்ற மாதிரி தான் அறிவிக்கப்பட்டது. ஆனா திடீர்னு அவரால் வர முடியல. அதுக்கு ஏத்த மாதிரியே குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் வெயில டான்ஸ் ஆடுறதுனால சிலர் மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. அண்ட் பிரபுதேவாவும் வரல அப்படிங்கும்போது அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லாருமே போய் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணவங்க கிட்ட டென்ஷன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரே கலகலப்பா ஆயிடுச்சு. அங்க நடந்த அந்த போராட்டத்துல அப்புறம் வீடியோ கால் மூலமா prabhu deva வந்து தனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு மருத்துவமனை போயிட்டேன் அப்படின்றதுனாலையும் தான் வர முடியல, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த வீடியோல மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயமும் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா பேசப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.